ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது காரக்காய். அங்கே காய் காய்ச்சிருக்கு. நாங்கள் இதை ரீசெண்டாக தான் வாங்கினோம். பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு. இதுதான் காரக்காய். அங்கே இருங்க, ஏதோ ஒரு பூச்சியை சாப்பிட்டு இருக்கு. அவங்கள பார்த்தாலே தெரியும். அங்கே அடுத்து ரெண்டு காய், அங்கே ஒரு காய் இலையில மறைஞ்சிருக்கு, ரெண்டு காய். ஆனால் அங்கே கீழே ஒரு காய் கழிச்சிருக்கு, நான் புறம் காட்டியேன். இங்கே ஒரு இலைய அந்த பூச்சி சாப்பிட்ருக்கு. அடுத்து இங்கே ஒரு பூ காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா. அதுக்கு அடுத்து இங்கே இருங்க, இங்கே வந்து ஒரு இலை. அடுத்து ஒரு ட்ராகன் ஃப்ளை உட்காந்துட்டு இருக்கு. அது உங்களுக்கு இப்போ தெரியும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்களா, இது இங்கே ஒரு ட்ராகன் ஃப்ளை இந்த பூச்சி இந்த இலையும் சாப்பிட்ருக்கு விட்டுறாம. இது நான் உங்கள்கிட்ட போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த இலை வச்ச என்ன நடக்கும்னு. இந்த கோழி வந்து சாப்பிடாம இருக்கிறதுக்கு தான் வச்சிருக்கோம். அடுத்து இங்கே இருங்க, ஒரு பெருசு ஒரு சின்ன காரக்காய் நிற்கிது. இதுக்கு பேருனா காரக்காய், ஓகேயா. அதுக்கு அடுத்து அங்கே எங்கள் கீழே ஒரு ரெண்டு முட்டை, அடுத்து ஒரு பெருசு, அடுத்து ஏதோ ஒன்று கடிச்சிருக்கு பாருங்க. அதுக்கு பேர் என்னன்னு தெரியல, அது ஒரு பூச்சி. நானே இது சாப்பிடலான்னு ஆசையாக இருந்தேன், ஆனால் பூச்சி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.